பார்த்துக்கிறோம் அப்படின்னு தான் எனக்கு எப்பவுமே தைரியம் கொடுப்பாங்க. எல்லோருக்கும் நன்றி சொல்வதில் முதன்மையாக தம்பி கார்த்திக்குக்கும் பூச்சி முருகனுக்கும் நாங்கள் திரும்பி திரும்பி நன்றி சொல்லிக்கிட்டே தான் இருக்கோம். ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் வேற எந்த விதத்தில் நாங்கள் வந்து பிரதியோபகாரம் பண்ணுவோம்னு தெரியல. So we will be thanking you again and again and again and again. Please take it. ஏன்னா கார்த்தி வந்து உண்மைக்கு சொல்ல போனால் நான் செய்கிற வேலை, விஷால் செய்கிற வேலை, அவரே பண்ணிக்க வேண்டிய வேலை எல்லாமே தன்னுடைய தலையில் தூக்கிக்கிட்டு அவர் போயிட்டு இருக்காரு. So Karthi, special thanks from my heart, from our heart. எங்களுடைய மனசுல இருந்து உங்களுக்கு நன்றி. அதே மாதிரி வந்து ஒரு சர்வாதிகாரி இருக்கிறதுல ஒரு பலனும் இருக்கு, பாதகங்களும் இருக்கு எங்களுக்கு.